அத்தியாயம் எட்டு இப்பொழுது முந்தைய அத்தியாயத்தில் குறிப்பிட்டுள்ளபடியே மனித வாழ்க்கை வாழ்க்கையின் முக்கியத்துவத்தை பற்றி ஹேமாட் பந்த் பல பட கூறிய பின்பு சாய்பாபா அவரது உணவை எங்கனம் இறந்தார் எவ்வாறு பாயேஜா பாய் அவருக்கு சேவை செய்தார் எவ்வாறு அவர் மசூதியில் தாதியா கோத்தே பாட்டிலுடன் மஹால்ஸ்பாத்தியுடனும் உறங்கினார் எவ்வாறு ரஹத்தாவை சேர்ந்த குஜா சந்த் விரும்பினார் என்பவர்களை விளக்கி சொல்கிறார் பிறவியின் சிறப்பு இவ்வியக்கத்தகு பிரபஞ்சத்தில் கடவுள் பல கோடிக்கணக்கான மூச்சம் நரகம் நிலம் கடல் வானம் இடைப்பகுதிகள் ஆகியவைகளை ஆக்கிரமித்து கொண்டிருக்கும் ஜந்துக்களை அல்லது ஜீவராசிகளை உற்பத்தி செய்திருக்கிறார் எவருடைய புண்ணியங்கள் மேம்படுகிறதோ அவர்கள் தங்களின் செய்கைகளின் பலன்களை மகிழ்ந்து அனுபவிக்கும் தோறும் மோட்சத்திற்கு சென்று வாழ்கிறார்கள் அது முடிந்த பிறகு அவர்கள் கீழே இறங்கி வருகிறார்கள் தீமைகள் பாவங்கள் அதிகம் உள்ள ஆத்மாக்களோ நரகத்திற்கு சென்று தாங்கள் தகுதியுள்ள தங்கள் தீவினைகளின் பலன்களை அனுபவித்து அவதியுறுகிறார்கள் நல்வினை தீவினை இரண்டும் இருப்பின் அவர்கள் மீண்டும் இவ்வுலகில் பிறக்கின்றனர் தங்கள் தங்களின் சுயமான முக்திக்கு உழைக்கும் முயற்சிக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு தரப்படுகிற தரப்படுகிறார்கள் முடிவாக தங்கள் நல்வினை தீவினை இரண்டுமே முழுமையாக அகற்றப்படும் போது அவர்கள் சுதந்திரமடைந்து விடுவிக்கப்பட்டவர்களாகிறார்கள் ரத்தின சுருக்கமாக உரைத்தால் அவர்களின் செய்கைகளும் நுண்ணறிவு மனப்பண்பாட்டிற்கேற்ப பிறவிகளை பெறுகிறார்கள் மானிட உடம்பின் தனிச்சிறப்பு நாம் அனைவரும் அறிந்தபடியாக சர்வ ஜீவராசிகளுக்கும் நான்கு விஷயங்கள் பொதுவானதாகும் அதாவது உணவு உறக்கம் பயம் புணர்ச்சி முதலியவை ஆகும் மனதனுடைய விஷயத்தில் அவன் ஒரு சிறப்பான சாமர்த்தியத்துடன் இயற்கையாகவே ஆக்கப்பட்டிருக்கிறான் அதாவது மற்ற எல்லா பிறப்பாலும் அடையப்பட இயலாத ஞானத்தின் மூலம் அவன் கடவுள் காட்சியை பெறலாம் இக்காரணத்திற்காகவே தேவர்கள் மனித மனிதனது உரிமையை குறித்து பொறாமைப்படுகிறார்கள் தங்கள் முடிவான விடுதலையை பெறுவதற்காக மானுடர்களாய் பிறப்பதற்கு ஆவல் கொள்கிறார்கள் கேவலமான அழுக்கு சளி கோழி அசுத்தம் இவைகளால் நிரம்பியதும் தேய்வு நோய் மரணம் ஆகியவற்றுக்கு காரணமாய் உள்ளதுமான இம்மனித உடம்பை விட கேவலமானது எதுவும் இல்லை என்று சிலர் கூறுகின்றனர் இது ஓரளவிற்கு உண்மை என்பதில் ஐயமில்லை இவ்வாறான குற்றங்குறைகள் இருப்பின் இம்மனித உடம்பின் சிறப்பான மதிப்பு யாதெனில் ஞானத்தை அடைய மனிதனுக்கு ஆற்றல் இருக்கிறது என்பதேயாகும் மனித உடம்பினால் மட்டுமே அல்லது அதன் பொருட்டே அழியக்கூடிய நிலையில்லாத உடம்பின் தன்மையை பற்றியும் இவ்வுலகத்தை பற்றியும் புலநின்பங்களுக்கு ஒரு வெறுப்பையும் நித்திய அணி வஸ்துக்களை பகுத்தறியும் விவேகத்தையும் இங்கனமான அதன் மூலம் கடவுளின் காட்சியையும் ஒருவன் எய்த இயல்கிறது அதன் அசுத்த தன்மைக்காக நாம் உடம்பை புறக்கணித்தோமானால் கடவுள் காட்சியை பெறும் வாய்ப்பை இழக்கிறோம் அதையே சீராட்டி புலன் இன்பங்களின் பின்னால் ஓடுவோமானால் அது விலை மதிப்பற்ற தாகையால் நாம் நர நரகிடை வீழ்வோம் எனவே நாம் பின்பற்ற வேண்டிய ஒழுங்கான நெறிமுறையானது பின்வருமாறு உடம்பை புறக்கணிக்கவோ விரும்பி செல் செல்லமாக பராமரிக்கவோ கூடாது ஆனால் முறையாக பராமரிக்க வேண்டும் குதிரையில் சவாரி செய்யும் ஒரு வழிப்பயணி தான் போகும் இடத்தை அடைந்து வீடு திரும்பும் வரைக்கும் தனது குதிரையை எவ்வாறு பராமரி பராமரிக்கிறானோ அதை ஒப்ப இவ்வுடம்பை பராமரிக்க வேண்டும் இவ்வுடம்பு இவ்விதமாக எப்பொழுதும் வாழ்க்கையின் உச்ச உயர் நோக்கமான கடவுள் காட்சி அல்லது ஆத்மானுபதி அடையவே உபயோகப்படுத்தப்பட வேண்டும் பல்வேறு ஜீவராசிகளையும் கடவுள் படைத்தார் எனினும் அவைகளில் எதுவும் அவர்தம் வேலையை அறிந்து பாராட்ட இயலாததனால் அவர் திருப்தி அடையவில்லை எனவே அவர் ஒரு சிறப்பான சாமர்த்தியமுள்ள ஜந்துவாக மனிதனை படைக்க வேண்டியதாயிற்று ஞானம் என்னும் சிறந்த வரத்தையும் அளித்தார் அவரின் லீலையையும் அற்புதமான வேலையையும் சாதுரியத்தையும் மனிதன் பாராட்ட இயன்ற போது அவர் பெரிதும் மகிழ்ந்து திருப்தி அடைந்தார் இம்மானிட தேகம் எடுத்தது உண்மையிலேயே நல்ல அதிர்ஷ்டமாகும் அந்தனர் குலத்தில் உதிப்பது அதை காட்டிலும் நற்பேருடையது அதை காட்டிலும் மிகச்சிறப்பான சிறப்பான அதிர்ஷ்டமானது சாய்பாபாவின் பாதங்களில் தஞ்சமடைந்து சரணாகதி அடையும் வாய்ப்பை பெற்றதே ஆகும் மனிதனின் முயற்சி மனித வாழ்க்கை எவ்வளவு அருமையான அருமையானது உணர்ந்து மரணம் உறுதி என்று அறிந்து அது எத்தனத்திலும் நம்மை பற்றும் என்று அறிந்து நமது வாழ்க்கையின் குறிக்கோளை எய்த நாம் எப்பொழுதும் விழிப்பாயிருக்க வேண்டும் சிறிதளவும் காலம் தாழ்த்த ஆகையால் நமது குறிக்கோளை அடைய கூடியவரை விரைவாக செயல்பட வேண்டும் அதாவது மனைவியே இழந்தவன் மறுமணம் புரிந்து கொள்ள கொண்டுள்ள மிகுதியான அக்கறை போன்றும் காணாமற் போன தன் மகனை அரசன் சல்லடை போட்டு தேடுவதை போன்றும் இருக்க வேண்டும் எனவே நமது இலக்கை எய்த உள்ள எல்லா ஊடகத்துடனும் வேகத்துடனும் நாம் பாடுபட வேண்டும் அதாவது தன்னை உணர்தல் நமது சோம்பேறித்தனத்தை அகற்றிவிட்டு தூக்கத்தை கலைந்து அல்லும் பகலும் நாம் ஆத்ம தியானம் செய்தல் வேண்டும் இதை செய்ய நாம் தவறுமோமானால் நம்மை நாமே மிருக நிலைக்கு தாழ்த்தி கொண்டவர்களாவோம் எவ்வாறு செல்வது கடல் காட்சியை தாமே எய்திய தமக்கையுள்ள ஞானி அல்லது முனிவர் சத்குரு ஆகிய இவர்களை அணுகுவதே நம் நமது குறிக்கோளை அடைய மிக சிறந்த பயனளிக்க கூடியதும் துரிதமான வழியும் ஆகும் மத கேட்டும் மத நூல்களை கற்றும் அடைய முடியாதவர்களை அம்மதிப்புமிக்க ஆத்மாக்களின் கூட்டுறவால் பெறலாம் சூரியன் மட்டும் மட்டுமே கொடுக்கும் ஒளியை மற்றெல்லா நட்சத்திரங்களும் சேர்ந்தாலும் கொடுக்க இயலாததைப் போன்றே புனித நூல்கள் அனைத்தும் மத பிரசங்கங்கள் அனைத்தும் சேர்ந்து கொடுக்க இயலாத ஆத்ம வேகத்தை சத்குரு நமக்கு அளிக்கிறார் அவரின் அசைவுகளும் சாதாரண பேச்சும் நமக்கு மௌன உபதேசத்தை நல்கின்றது மன்னித்தல் அடக்கம் உடைமை அவாவின்மை தர்மம் உதாரகுணம் மனம் மெய் இவற்றின் கட்டுப்பாடு அகங்காரமற்ற தன்மை முதலிய நற்பண்புகளை எல்லாம் அத்தகைய தூயம் புனிதமான கூற்றவால் பயிற்சிக்கப்பட்டதால் அடையவர்களால் அவர்கள் அனுசரிக்கப்படுகின்றன இது அவர்களது மனதை ஒளிப்படுத்தி அவர்களை ஆத் ஆத்மீக துறையில் உயர்த்துகிறது சாய்பாபா அத்தகைய ஞானி அல்லது சத்குரு ஆவார் பக்ரியை போன்று அவர் நடித்தாலும் எப்பொழுதும் ஆத்மாவளியை முற்றிலும் தன்மையப்பட்டிருந்தார் கடவுள் அல்லது தெய்வத்தன்மையை சர்வ ஜீவராசிகளுக்குள்ளும் கண்டு அவைகளை அவர் எப்போதும் அன்பு செய்தார் இன்பங்களால் அவர் உயர்ந்து போகவும் இல்லை துரதிருஷ்டங்களால் தாழ்ச்சி உரவும் இல்லை அரசரும் ஆண்டியும் அவருக்கு ஒன்றே எவருடைய கடைக்கண் பார்வை பிச்சைக்காரனையும் அரசனாக்க அவர் சிறடியில் வீட்டுக்கு வீடு சென்று உணவை யாசிப்பது வழக்கம் அதை அவர் எப்படி செய்தார் என்பதை தற்போது கவனிப்போம் பாபா உணவை இரத்தல் பாபா எந்த சிறடி மக்களின் வீடுகள் முன்னர் ஒரு பிச்சைக்காரனை போல் நின்று ஊழ் ஆசி ஒரு ரொட்டி துண்டு என்று கூவி அப்பிச்சையை ஏற்க தம் திருக்கரங்களை நீற்றி அருளினாரோ அவர்கள் ஆசிரி ஆசிர்வதிக்கப்பட்டவர்கள் ஒரு கையில் தகர குவலையும் ஜோலி என்ற சதுர துண்டும் அவர் வைத்திருந்தார் அவர் தினந்தோறும் சில குறிப்பிட்ட வீடுகளுக்கு சென்றார் ஒரு வீட்டிலிருந்து மற்றொரு வீட்டிற்கு சென்றார் குரம் குழம்பு பொருள்களான சூப் காய்கறிகள் பால் மூர் முதலியன தகர குவையிலும் சோறு ரொட்டி முத முதலிய திடப்பொருட்கள் துண்டிலும் வாங்கி கொண்டார் பாபாவுக்கு தம் மேல் கட்டுப்பாடு உண்டாதலால் அது சுவையறிவதில்லை எனவே பல்வேறு பொருட்களையும் ஒன்று கூட்டிய ருசியை எங்கனம் அவர் பொருட்படுத்த முடியும் துண்டிலும் தகரக்குவளிலும் கொண்டுவரப்பட்ட எல்லா உணவுப் பொருட்களும் ஒன்று கலக்கப்பட்டு பாபாபால் அவர் மனம் நிறைவேதும் வண்ணம் பகிர்ந்து உட்கொள்ளப்பட்டது சில குறிப்பிட்ட பதார்த்தங்கள் சுவையானவையாகவோ மாறாகவோ இருப்பின் பாபா தமது நாக்கு முழு முழுதும் சுவை உணர்வியே இழந்துவிட்டதைப் போல கவனி போல கவனிப்பதே இல்லை பாபா மதியம் வரை பிச்சை எடுத்தார் ஆனால் பிச்சை எடுப்பது மிகவும் நியதி இல்லாதிருந்தது சில நாட்களில் சில சுற்றுக்களே சென்றார் சில நாட்கள் பகல் பனிரெண்டு மணி வரையும் எடுத்தார் இவ்வாறு சேர்க்கப்பட்ட உணவு ஒரு சட்டியில் கொட்டப்பட்டது நாய்களும் காக்கைகளும் பூனைகளும் அதிலிருந்து தாராளமாக சாப்பிட்டன பாபா அவைகளை விரட்டியதே இல்லை மசூதியை பெருக்கிய பெண்மணி பத்து அல்லது பனிரெண்டு ரொட்டி துண்டுகளை தன் வீட்டிற்கு எடுத்து சென்றாள் அவள் அங்கனம் செய்வதை யாரும் தடை செய்யவில்லை கனவில் கூட பூனைகளையும் நாய்களையும் கடுஞ்சொற்களோ ஜாடைகளோ விரட்டி அவர் எங்கனும் ஏழ்மையான திக்கற்ற மக்களுக்கு உணவு உணவை மறுக்க இயலும் அத்தகைய உயர் உயர்குண உட குணமுடையவரின் வாழ்க்கை உண்மையிலேயே ஆசிகள் நிரம்ப பெற்றதாகும் ஷிறிடி மக்கள் அவரை ஆரம்ப காலத்தில் ஒரு கேன பக்ரியாக கருதினர் இப்பேரிலேயே அவர் அறியப்பட்டார் பிச்சையான சில ரொட்டி துண்டுகளை உண்டு வாழ்ந்து அவர் எங்கனம் மதிக்கப்பட்டு மரியாதை செய்யப்பட முடியும் ஆனால் இந்த பக்ரியோ உள்ளத்திலும் கையிலும் மிகவும் தாராளமானவராகவும் ஆவலற்றவராகவும் தர்ம சிந்தனை உடையவராகவும் இருந்தார் ஸ்திரமில்லாதவராயும் இரு இருப்பு கொள்ளாதவராயும் புறத்தில் தோன்றினாலும் அகத்தில் உறுதி உள்ளவராயும் நிதானம் உள்ளவராயும் இருந்தார் அவருடைய வழியோ அறிவு கெட்டது எனினும் அச்சிறு கிராமத்தில் கூட அன்பும் ஆசிர்வாதமும் உள்ள சிலர் பாபாவை பரமாத்மா என்றே உணர்ந்து மதித்தனர் அப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சி கீழே தரப்பட்டுள்ளது பாயாஜா பாயாஜாபியின் உன்னத சேவை தாத்தியா கோத்திய பட்டேலின் தாயார் பாயா பாய் ஆவார் அவர் தினந்தோறும் மதியம் ரொட்டியும் காய்கறிகளும் அடங்கிய கூடை தன் தலையில் வைத்து கொண்டு காடுகளுக்கு போவது வழக்கம் புதர் துண்டுகளில் பல மைல் கணக்கில் அவ்வமேர் அலைந்து திரிந்து கேன பக்ரியை கண்டுபிடித்து அவர் பாதத்தில் விழுந்து அடக்கமாகவும் அசைவில்லாமும் தியானத்தில் அமர்ந்திருக்கும் அவர் முன்னர் கிளேயை விரித்து உண்ணக்கூடிய பொருள்களையும் காய்கறிகளையும் ரொட்டி முதலியவற்றையும் அதன் மேல் வைத்து அவரை பலவந்தமாக உண்பித்தார் பாயாஜா பாயின் நம்பிக்கையும் சேவையும் வியக்கத்தக்கதாகும் ஒவ்வொரு நாளும் அவர் காட்டில் மதிய வேலையில் அலைந்து திரிந்து உணவை உண்ணும்படி பாபாவை வற்புறுத்தினார் அவருடைய சேவை உபாசனை தவம் என்று எவ்வித பேரிட்டு அதை நாம் அழைத்தாலும் இறுதி மூச்சு வரையிலும் பாபா அதனை மறக்கவில்லை அவர் செய்த சேவையை முழுமையும் ஞாபகத்தில் கொண்ட பாபா அவரது மகனுக்கு அபாரமான அளவிற்கு உதவி செய்தார் தாய்க்கும் மகனுக்கும் அவர்களது கடவுள் கடவுளான பக்கரியின் மீது பெருமளவிற்கு நம்பிக்கை இருந்தது பாபா அவர்களிடம் அடிக்கடி ஆண்டித்தனமே உண்மையான பிரபுத்தன்மை ஆகும் ஏனெனில் அது எப்பொழுதும் நிலைத்திருக்கிறது புகழ்பெற்ற பிரபு பிரபுத்தனமெல்லாம் நிலையற்றவை என்று கூறுவார் சில ஆண்டுகளுக்கு பின்னால் பாபா காட்டுக்கு போது விட்டுவிட்டு கிராமத்தில் வசிக்க தொடங்கினார் தமது உணவை மசூதியிலேயே உட்கொள்ளத் தொடங்கினார் அதிலிருந்து பாயா ஜாபாயின் காடுகளில் சுற்றி அளையும் தொந்தரவுகள் முற்று பெற்றன மூவரின் படுக்கையிடம் எவர்களின் உலத்தில் வாசுதேவர் உரைகிறாரோ அந்த ஞானிகள் எப்பொழுதும் ஆசிர்வதிக்கப்பட்டவர்கள் அத்தகைய ஞானிகளின் கூட்டுறவை பெறும் நன்மையுடைய பக்தர்கள் ஆசிர்வதிக்கப்பட்டவர்கள் தாத்யா கோத்தி பட்டேல் பகத் மஹால் சாபதி என்ற அத் அத்தகையதான இரு அதிர்ஷ்டசாலைகள் சாய்பாபாவின் கூட்டுறவை சமமாக பங்கிட்டு கொண்டனர் பாபாவும் அவர்கள் இருவரையும் சமமாக நேசித்தார் இம்மூவரும் தங்கள் தலைகள் கிழக்கு மேற்கு வடக்கு நோக்கி இருக்கும்படியும் தங்கள் கால்கள் எல்லாம் சந்திக்கும்படியும் மசூதியில் தூங்கினர் தங்களது படுக்கைகளை விரித்து அதன் மீது படுத்துக்கொண்டு பல விஷயங்களை பற்றி அரட்டை அடித்து கொண்டும் பேசி கண்டும் நள்ளிரவு நே நெடுநேரம் வரை படுத்து படுத்திருப்பர் அவர்களுக்குள் யாராவது தூங்க அடையாளம் யாருக்காவது தூக்க அடையாளம் தென்பட்டால் மற்றவர்கள் அவளை எழுப்பிட வேண்டும் உதாரணமாக தாத்தியா குரட்டை விடத் தொடங்கினால் பாபாவுடனே எழுந்திருந்து பக்கவாட்டில் அவரை அசைத்து தலையை அழுத்தியும் சபாதி அவ்வாறு தூங்கினால் அவரை அவரை நெருங்கி கட்டியணைத்தும் அவரது முதுகை பிடித்து விட்டும் கால்களை உதைத்து எழுப்பி விடுவார் இவ்விதமாக பதினான்கு முழு ஆண்டுகளும் பாபாவின் மீதுள்ள அன்பால் தனது வீட்டிலுள்ள பெற்றோரை விட்டுவிட்டு தாத்தியா மசூதியில் தூங்கினார் எத்தனை மகிழ்ச்சியும் மறக்க இயலாதுமான அத்தகைய நாட்கள் அவ்வன்பை எவ்வாறு அளப்பது பாபாவின் ஆசையை எங்கேனம் மதிப்பிடுவது தனது தந்தை காலமானதும் தாத்தியா குடும்ப பொறுப்பை ஏற்றார் பின்பு தமது வீட்டில் தூங்க ஆரம்பித்தார் ரகதாவை சேர்ந்த குசால்சந்த் சந்த் ஸ்ரீடியை ஆஹ் சேர்ந்த கன்பத் கோத்தே பட்டேலை பாபா விரும் விரும்பினார் அதற்கு சமமாக ரகதாவை சேர்ந்த ஆஹ் சந்தர்பன் சேட் மார்வாடியும் விரும்பினார் இந்த சேட் காலமான பின்பு அவர் சகோதரர் புத்திரனான குச்சால் சந்தை அதற்கு சமமாக அல்லது அதற்கு அதிகமாகவே கூட அன்பு செலுத்தி அல்லும் பகலும் அவர் நலத்தில் கண்ணா இருந்தார் சில சமயங்களில் மாட்டு வண்டிகளிலும் டாங்காவிலும் நண்பர்களுடன் பாபா ரகதாவிற்கு செல்வார் அக்கிராமத்து மக்கள் பேண்டுவாதி இசைகளுடன் வந்து கிராமத்தின் நுழைவாயிலில் பாபாவை வரவேற்று அவர் முன்னால் வீழ்ந்து வணங்குவார்கள் பெரும் வியற்பொழிகளுடனும் விழா கோலத்துடனும் கிராமத்துக்குள் அழைத்து செல்லப்படுவார் குஷால்சந்த் அவரை தன் வீட்டுக்கு அழைத்து சென்று வசதியாக ஆசனத்தில் அமர்த்தி நல்ல உணவு அளிப்பார் பின்னர் அவர்கள் சரளமாகவும் மகிழ்ச்சியுடனும் சிறிது நேரம் உரையாடிய பின் அனைவர் அனைவருக்கும் மகிழ்ச்சியையும் ஆசியையும் நல்கிவிட்டு பாபா ஷிரடிக்கு திரும்புவார் தெற்கே ரகத்தாவுக்கும் வடக்கே நிம்காவுக்கும் இடையே சரியான மையப்பகுதியில் ஷிரடி அமைந்துள்ளது இந்த இடங்களுக்கு அப்பால் பாபா தமது வாழ்நாளில் சென்றதில்லை அவர் எவ்வித ரயில் வண்டியையும் பார்த்ததோ பிரயாணம் செய்ததோ கிடையாது எனினும் எல்லா வண்டிகள் வரும் புறப்படும் நேரங்கள் எல்லாம் மிகச் சரியாகவே பாபாவுக்கு தெரியும் தாங்கள் பாபாவிடம் விடைபெற்று கொண்ட அவரின் அறிகுறிகளின்படி நடந்தவர்கள் நன்மை அடைந்தனர் அதை மதிக்காதவர்கள் பலவித துர்சமங்களுக்கும் விபத்துக்கும் உள்ளானார்கள் இதை பற்றியும் இன்னும் பல நிகழ்ச்சிகள் குறித்தும் அடுத்த அத்தியாயத்தில் காண்போம் ஸ்ரீ ஷாயை பணிக அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும்